நடத்தும் கம்ப்யூட்டர் மற்றும் தையல் பயிற்சிக்கான சான்றிதழ் வழங்கும் விழாவிற்கு வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய காருண்யா அறக்கட்டளையின் நிறுவனர் சத்யகலா குமார் அவர்களே, அடுத்தபடியாக சிறப்புரை வழங்க இருக்கும் திருமதி we. Amutharani அவர்களே, இந்நிகழ்ச்சியில் என்னுடன் இணைந்து பங்கேற்றிருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளரும் முன்னாள் பேரூராட்சி தலைவர் அண்ணன் மாஸ்டர் ஜெயபால் அவர்களே, அரசு மேல்நிலைப்பள்ளி நீடாமங்கலத்தைச் சேர்ந்த திருமதி இந்திரா ஆசிரியர் அவர்களே, நன்றியுரை வழங்க இருக்கின்ற காருண்யா இன்ஸ்டிடியூட் தையல் ஆசிரியர் இ. வித்யா அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வில் உங்களுக்கெல்லாம் சிறந்த ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் வழங்க வருகை தந்திருக்கின்ற காவல்துறையைச் சேர்ந்த தோழர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்திருக்கும் வளரும் தமிழகம் கட்சியின் சார்பாகவும் என் சார்பாகவும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய இந்திய திருநாட்டில் 60% மேலாக ஏழை எளிய நடுத்தர மக்கள் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் நம்முடைய தமிழகத்தில் இருக்கின்ற மக்கள் பெரும்பாலும் ஏழை எளிய மக்கள் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக நடுத்தர வர்க்கத்தில் தான் அதிகமான மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் அனைவருக்கும் கல்வி என்பது ஒரு பெரிய அளவில் கிடைப்பதில்லை. கிடைத்தாலும் படிக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கெல்லாம் கிடைப்பதில்லை. அப்படியே இருந்தாலும் அடிப்படை கல்வியை தான் நாம் எல்லாம் பெற்றிருக்கின்றோம். குறிப்பாக பெண்கள் குறிப்பிட்ட ஒரு காலகட்டத்தில் தான் கல்வி பயின்றது என்பது ஒரு பெரிய எட்டாக்கனியாக இருந்த காலகட்டத்தை மறந்து இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டில் பெண்கள் அனைவரும் இன்றைக்கு கல்வி கற்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கின்ற அந்த காலகட்டத்தில் நாம் எல்லாம் மிகப்பெரிய பட்டப்படிப்பு படித்து வந்தாலும் அதற்கேற்ற வேலை வாய்ப்பு நம்முடைய தமிழகத்தில் இருப்பதில்லை. நம்முடைய சூழ்நிலை, குறிப்பாக பெண்கள் திருமணமான பிறகு குடும்ப வாழ்க்கையில் தங்களை இணைத்துக் கொள்வதால் குடும்பத்தை கவனித்துக் கொள்வதிலேயே நமக்கு நேரம் சரியாக சென்று விடுகிறது. நம் அப்படியே படித்திருந்தாலும் அது பெரிதாக நமக்கு பயன்படுவதில்லை. இன்னைக்கு எத்தனையோ குடும்ப பெண்கள் நிறைய இன்னைக்கு பட்டப்படிப்பு படிச்சிருக்காங்க, பட்டய படிப்பு படிச்சிருக்காங்க. ஆனால் அதற்கான வேலை நமக்கு கிடைப்பதில்லை. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் குழந்தை பிறந்துடும், அப்புறம் குடும்பத்தை பார்ப்போம், குழந்தைகளை பார்ப்போம். இப்படி தான் நம்முடைய வாழ்க்கை முறை வந்து இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தொழிற்கல்வி என்பது பெண்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இன்னைக்கு பட்டப்படிப்பு படித்தவர்கள் கூட இன்னைக்கு குடும்ப வாழ்க்கையிலிருந்து இந்த படிப்புக்கான வேலைக்கு செல்ல முடிவதில்லை. அப்படி இருக்கின்ற நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் எல்லாம் இன்றைக்கு தையல் பயிற்சி, பொதுவாக பெண்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு தையல் பயிற்சி என்பது மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு கை கொடுத்து வருகிறது. ஏனென்று சொன்னால் தொழிற்கல்வி என்பது ஒரு தொழிலை நாம் கற்றுக்கொண்டு அதை வைத்து நம்முடைய குடும்பத்தை நடத்தும் அளவிற்கு ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு வழி நமக்கு ஏற்படுகிறது. நம்ம என்னதான் பெரிய பட்டப்படிப்பெல்லாம் படித்திருந்தாலும் இன்னைக்கு கம்ப்யூட்டர் பயிற்சி, தையல் பயிற்சி, ஃபேஷன் டிசைனிங் போன்ற பயிற்சி எல்லாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய குடும்ப பெண்களுக்கும் படித்து வரக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் மிகப்பெரிய ஒரு உதவியாக இருந்து கொண்டிருக்கிறது. அதை வைத்து நாம் இருக்கக்கூடிய இடத்தில் வீட்டில் இருந்தவாறு வருமானத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்பு நமக்கு நிறைய இருக்கிறது. இருந்தும் மத்திய மாநில அரசுகள் இன்றைக்கு பெண்களுடைய மேம்பாட்டிற்காகவும் பெண்களுடைய உரிமைக்காகவும் எத்தனையோ திட்டங்களை இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு நாட்டினுடைய கண் என்பது பெண்கள் தான். ஏனென்று சொன்னால் ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்திலிருந்து அனைத்து நிலைகளும் ஒரு குடும்பத்தை பொறுத்து தான் இருக்கிறது. ஒரு குடும்பம் என்பது பெண்களை மையப்படுத்தியே இருக்கின்றது. பெண்கள் தான் ஒரு குடும்பத்தின் முக்கியமான அங்கமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இருக்கின்ற வருமானத்தை வைத்துக்கொண்டு சிக்கனப்படுத்தி ஒரு குடும்பத்தை நடத்துவதாக இருக்கட்டும், வருமானத்தை ஈட்டுவதாக இருக்கட்டும், அனைத்து பொறுப்புகளும் இன்னைக்கு பெண்களிடத்தில் தான் இருக்கின்றது. அப்படிப்பட்ட பெண்களை மையப்படுத்தி தான் இன்றைக்கு மத்திய மாநில அரசுகள் மகளிர் சுய உதவி குழு என்ற ஒரு குழுவை உருவாக்கினார்கள். எதற்காக என்று சொன்னால் பெண்களுடைய முன்னேற்றம் தான் இந்த நாட்டினுடைய முன்னேற்றம் என்ற ஒரு உயர்ந்த சிந்தனையோடு அந்த மகளிர் சுய உதவி குழு உருவாக்கப்பட்டது. அந்த மகளிர் சுய உதவி குழு வந்த பிறகு இன்றைக்கு எத்தனை ஏழை எளிய குடும்ப பெண்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்வாதாரமாக இன்றைக்கு அது இருந்து கொண்டிருக்கிறது. அதனை போன்று பெண்களுடைய மேம்பாட்டுக்காக எண்ணற்ற பல திட்டங்களை மத்திய மாநில அரசுகள் கொண்டு வந்திருக்கிறது. அதை வந்து கிராமத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய பெண்களுக்கு தெரிவதில்லை. இது போன்ற காருண்யா போன்ற அறக்கட்டளைகள் மூலம் இருக்கக்கூடிய இந்த சசிகலா போன்ற மிகப்பெரிய உயரிய சிந்தனையோடும் லட்சியத்தோடும் செயல்படுகின்ற இந்த நபர்கள் இருக்கக்கூடிய கிராமப்புற பெண்களிடத்தில் இந்த திட்டங்களை எடுத்து செல்கிறார்கள். எடுத்து உங்களுக்கெல்லாம் எடுத்து சொல்லி சிறப்பான பயிற்சியை கொடுத்து அந்த பயிற்சியின் மூலம் உங்களுக்கு சான்றிதழ் கொடுக்கப்பட்டு அதன் மூலம் உங்களுக்கு ஒரு வேலைவாய்ப்பு உருவாக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட அந்த அறக்கட்டளைகள் மூலம் இருக்கக்கூடிய கிராமங்களில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் இது போன்ற சிறந்த பயிற்சிகளை பெற்று மேல்மேலும் சுயதொழிலாக யாரோட கையை எதிர்பார்த்தும் நீங்கள் வாழ வேண்டிய அவசியம் இல்லாமல் சுயமாக நீங்கள் தொழில் செய்து வாழக்கூடிய ஒரு தன்னம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய திட்டமாக இது போன்ற திட்டங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. நிறைய திட்டங்கள் இன்றைக்கு இருக்கிறது, ஆனால் யாருக்கும் தெரியறதில்லை. இது போன்ற ஒரு சில அரசு அறக்கட்டளைகள் தான் வந்து இது மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அதெல்லாம் நீங்க உரிய முறையில் நல்ல முறையில் பயன்படுத்தி நீங்க நல்ல ஒரு தொழில் கல்வியை பயின்று அதன் மூலம் உங்களுடைய குடும்பத்தை வளப்படுத்த வேண்டும்.